rss இப்போ நூற்றாண்டை தொட்டு இருக்கின்றது. 1925 செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி விஜயதசமி அன்னைக்கு அப்பதான் rss தோற்றுவிக்கப்பட்டது நாகபுரியில. rss தோற்றுவித்த அந்த பெருமகனா இருக்காங்களே, நீ கேட்டீங்களே, கேசவ பலிராம் ஹெட்கேவார். அவர் மருத்துவர். அதனால சின்ன பொழுதுல அவர் பள்ளிக்கூட இளைஞர்கள்லாம் ஒன்னா இணைச்சு வந்தே மாதரம்னு சொல்ல வச்சு, ஆங்கிலேயனுக்கு சிம்ம சொப்பனமாய் திகழ்ந்த வார்த்தை வந்தே மாதரம். இங்கிலீஷ்காரன் ஒருத்தனுக்கு உடம்பு எரியும் அந்த வந்தே மாதரம்னு வார்த்தையை கேட்டா. அது ஒரு மந்திர சொல்லுது.
கரெக்ட்.
ஸ்கூல்ல இன்ஸ்பெக்ஷனுக்கு வராங்க. அப்ப வந்தாக்க இன்ஸ்பெக்ஷன் வந்தா என்ன கேட்பாங்க? கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்.
கரெக்ட்.
ஆனா இவன் என்ன பண்ணான், இன்ஸ்பெக்டரா அந்த இங்கிலீஷ் அதிகாரி உள்ள வரச்ச பள்ளிக்கூடத்தை எல்லா மாணவர்களும் அந்தந்த வகுப்புல எழுந்து நின்று வந்தே மாதரம்னு சொல்ல வச்சான்.
ஓ!
அப்படி பள்ளிக்கூடம் முழுவதும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் போட்டாங்க. அவன் வெறுத்து போயிட்டான். பள்ளிக்கூடத்தோடு வெளியேறினாரு. அப்புறம் படிச்சாரு. அப்புறம் நாகபுரியிலேருந்து அவரை மேல் படிப்புக்காக போகணும் முடிவு பண்ணி கல்கத்தாவுக்கு போனார். அங்க போயிட்டு அங்க அனுசீலன் சமிதி அப்படின்னு ஒரு புரட்சி இயக்கம் இருந்தது அந்த காலத்துல. அதுல போய் இணைந்து அங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே நாள்ல இறந்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல அண்ணாவோட இருக்காரு. நான் வந்து படிச்சது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, இந்த நாட்டினுடைய நோய் இருக்கு ஒண்ணு, ஒற்றுமையின்மைன்னு ஒரு நோய் இருக்கு, தேசபக்தி இன்மைன்னு ஒரு நோய் இருக்கு.
ம். ஓ!
அண்ணங்கிட்ட வந்து நான் திருமணம் செய்துக்க மாட்டேன், தேசப்பணி செய்ய போறேன்னு சொன்னாரு. அப்போ சமுதாயத்தை ஜாதி பேத தீண்டாமை இல்லாமல் ஒன்றிணைத்திட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இயக்கம் உருவாக வேண்டும் என்று அவர் மனசுல 1914ஆம் ஆண்டே மனசுல தோணிடுச்சு.
ஓ!
இவருடைய வீட்டுக்கு மாடியில ஒரு 10 அடிக்கு 8 அடி ஒரு அறை, அதுலதான் இந்த இயக்கம், இவ்வளோ பெரிய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது.